எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ராமியா வந்து வீட்டில் வந்து தங்க சொல்கிறாங்க. அந்த இடத்துல எழில் அப்பன்னு பார்த்து, சார் நீங்கள்லாம் நிதானமாகவே இல்லை, எதுக்கு எடுத்தாலும் இப்போ சோகமாக இருக்கீங்க, தப்பான முடிவு எடுத்துகிட்டு எந்த பக்கம் நிற்கிறோன்னே தெரியாமல் எதை நினைக்கிறோன்னே தெரியாமல் நீங்கள் யோசிச்சுட்ருக்கீங்க. பார்த்துங்க சார், இந்த கல்யாணம் தான் உங்களை டோட்டலாக வந்து மாற்றிருக்கு. இந்த கல்யாணம் வேணான்னா டக்கு புக்குன்னு ஒரு முடிவுக்கு வாங்கங்கிற மாதிரி சுடர் வந்து அட்வைஸ் சொல்லிட்டு அப்படியே வந்து ரூம்குள்ளே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. தூங்கிட்டு இருக்கிறப்ப தான் அவங்களுக்கு கனவு வருது. இது மாதிரி பால் சொம்பு எடுத்துகிட்டு வர மாதிரியும் அந்த ஃபஸ்ட் நைட் promo வந்து அப்படியே வந்து அந்த இடத்துல காட்டுறாங்க. திடீர்னு வந்து அடித்து புரண்டுக்கிட்டு அந்த இடத்துலேருந்து எந்திரிக்கிறாங்க நம்ம சுடர் அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து என்ன அது, முதல்ல மெட்டி போடுற மாதிரி கனவு வந்துச்சு, தாலி கட்டின மாதிரி கனவு வந்துச்சு, அதுக்கப்புறம் தாலியே அவர் வந்து எனக்கு வந்து கொடுத்த மாதிரி அப்படியே வந்துருச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மனோகரி வந்து குழந்தைங்கிட்டலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க ஸ்கூலுக்கு போகாமல்? டைம் என்னாச்சு தெரியுமா? இப்போலேருந்து ரெடி ஆனால் தான் எல்லோரும் சீக்கிரம் ஸ்கூலுக்கு கிளம்ப முடியும்னு மனோகரி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நாலு குழந்தைங்களும் சிரிக்கிறாங்க. பின்ன லீவு நாள் அதுவுமா வந்து ஸ்கூலுக்கு போகலையா போலையான்னு கேட்டால் சிரிக்காமல் என்ன பண்ணுவோம்? சரி ஆண்டி, எங்கள் மேலே அன்பா பாசமாக வந்து இவ்வளோ தூரம் விசாரித்ததுக்கு ரொம்ப த சந்தோஷங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேல் என்ன ஆண்டின்னு கூப்பிடக்கூடாது, உங்கள் அப்பாவை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் யார்? உனக்கு அம்மா. அதனால் நீ இனிமேட்டு என்னை அம்மான்னு தான் கூப்பிடணும். என்னது அம்மான்னு கூப்பிடணுமா? ஏன்னா அது இவ்வளோ பெரிய சதியை பண்ணிகிட்டு இருக்காங்க. முதல்ல சுடரை தான் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து கேள்வி கேட்கணும்னு சொல்லி நாலு குழந்தைங்களை வந்து முடிவு பண்ணுறாங்க. அடுத்த வாட்டி நீங்கள் என்ன அம்மா தான் கூப்பிடணும்னு சொல்லிட்டு மனோகரி மாட்டும் குடுக்குன்னு போகிறாங்க அந்த இடத்துல. சுடர் வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க. முதல்ல இந்த கனவை மறக்கணும் மறக்கணும் மறக்கணுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம குட்டி பாப்பா அஞ்சலி, கவினு, காவியா எல்லோரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு மறக்கணும் மறக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்க? நீ வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை வந்து மறக்கணும்னு சொல்கிறியா? அதானே நினச்சிக்கிட்டு இருக்க. இல்லை குட்டி பாப்பா அஞ்சலின்னு அபி வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. இவ ஆல்ரெடி மறந்துட்டா. இவளுக்கு நம்ம தான் வந்து அடிக்கடி வந்து ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்குது. என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க? பின்ன நீ கல்யாணத்தை நிப்பாட்டுறேன்னு சொன்னல, ஏதாவது பண்ணியா அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு எடுத்தான அபி வந்து சாஃப்டாக கேட்குறாங்க. என்னடப்பா இப்படி அசிங்கப்படுத்துறீங்க, சுற்றி வளைச்செல்லாம் பேசாதீங்க. ஏய் சுற்றி வளைச்செல்லாம் பொடி போட்டெல்லாம் பேசலை, நீ கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு எந்த காரியமுமே செய்யவே இல்லைன்னு டேரெக்டாக தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம். என்னம்மா இப்படி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? காவியா என்னாச்சு, நீ இப்படியெல்லாம் பேசவே மாட்டியே. பின்ன மனோகரி என்ன தெரியுமா சொல்கிறான், இனிமேட்டு நான் அவங்கள அம்மா தான் கூப்பிடணுமா அப்பாவை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம். நீ எங்களுக்கு என்ன சொன்ன, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறேன்னு சொல்லி எங்களுக்கு சத்தியம் எல்லாம் பண்ணி கொடுத்த, ஆனால் கடைசியில் நீ சத்தியத்தை தான் மறந்துருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு ஆணியாவது நீ கிழிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல.
நம்ம அபி, என்னம்மா வர வர மரியாதையே இல்லாமல் இருக்குது, மரியாதை தானே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறேன்னு சொல்லி அப்பா கிட்ட பேசு. யார்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ உங்கள் அப்பாட்ட இல்லை, எங்கள் அப்பாட்ட. ஐயோ இந்த மாதிரி நிலமையில நான் கண்டிப்பாக வந்து அவரெல்லாம் சந்திக்கவே மாட்டேன், இதெல்லாம் சொன்னால் உனக்கு புரியாதுமாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்னது புரியாதா, நீ வா அப்படின்னு சொல்லி தர தரன்னு நாலு குழந்தைங்களும் வந்து நம்ம சுடரை வந்து இழுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்பான்னு பார்த்து ஃபீலிங்காக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம எழில். நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிவிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே அது எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லும்போது இந்துமதி ஆயும் வந்து ஆப்போசிட்டில் வந்து நிற்கிது. அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு நல்லாவே தெரியுங்க உங்களுக்கு இது தர்ம சங்கடத்தை தான் கொடுக்கும்னு, உங்களுக்கு கல்யாணங்கிற விஷயம் தேவையே இல்லை, ஆனால் குழந்தைங்களுக்காக தான் நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க, இன்னொன்று உங்களோட சுச்சுவேஷன் அது மாதிரி அமைஞ்சு போச்சு, இதுக்கு என்னங்க பண்ண முடியுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம இந்துமதி ஆவி. அப்பன்னு பார்த்து சுடர்லேருந்து எல்லாரும் வந்து மாதம் வந்து கதவை தட்டிட்டு உள்ளே வந்து வராங்க. இவ தான் ஏதோ ஒன்று சொல்லணுமா உங்கள்கிட்ட. இவங்களை வந்து பார்த்தோன்னே பால் சொம்பு இருந்து வச்சுக்கிட்டு கையில் மல்லிகைப்பூ சுற்றிக்கிட்டு இருந்த எழில் என்ன சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாரோ அதை தான் கண்ணில் வந்து தெரியுது. என்னடா அது திருப்பி அதே கெட்டப்பில் இருக்காங்க. சார் நீங்கள் அங்கேயே இருங்க, கிட்டலாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் நான் என்ன பண்ணேன், நான் சோபாவில் தானே உட்காந்துக்கிட்டு இருக்கேன், உன்கிட்டங்க நான் எப்போ வந்தேன்? ஐயோ என்னடா நடக்குது ஒன்றும் புரியலையே, நமக்கு மட்டும்தான் அப்படிலாம் தோணுது, இங்கே என்ன நடக்குதுங்கிற விஷயத்தையே என்னால் கண்டுபிடிக்க முடியாமல் போதேங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சுடர் அந்த இடத்துல. சரி என்ன சொல்ல வந்த? ஆமாம்ப்பா இவ ஏதோ ஒரு விஷயத்த வந்து மனசில் போட்டு ரொம்ப நாளாக வந்து மூடி வச்சுக்கிட்டே இருந்தா, இப்போ தான் இதுக்கெல்லாம் தீர்வு வந்து வரப்போகுது, நீங்களே கேளுப்பா அப்படின்னு சொல்லும்போது சுடர் ஏதோ சொல்லணும் நீ அதாவது அதாவதுங்கிற மாதிரி இழுக்கிறாங்க. என்ன என்ன சொல்ல வர, எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக பேச வேண்டியதானே, நான் என்ன தப்பாக நினைக்க போகிறேன்? ஆமாம் கனவுல வந்து செய்கிறதெல்லாம் வந்து ரொமான்டிக்காக பேசிக்கிட்டு இப்போ உட்காந்துக்கிட்டு ஃபீல் பண்ணி பேசுறியா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல சுடர். போய் பால் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது என்னது பால் எடுத்துகிட்டு வரணுமா சொம்புலியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சுடர். நீ ஒன்றும் சொம்புலலாம் பால் எடுத்துகிட்டு வரணுமா, அங்கே கிளாஸில் வந்து செல்வி வச்சிருக்கால அந்த கிளாஸ் டம்ளர் எடுத்துகிட்டு வானோன்னே அப்படியே எடுத்துகிட்டு வராங்க. அப்போன்னு பார்த்து இந்துமதி ஆவி வந்து சைட்டில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. ஏன்னா சுடருக்கு தான் இந்துமதி தெரிவாங்கல்ல அப்படின்னு சொல்லி ஒளிஞ்சிக்கும் போது பாலில் வந்து கிளாஸ் டம்ளரை வாங்கும்போது சுடரோட கை வந்து பட்டுறது போல இருக்குது. உடனே கிளாஸ் டம்ளரை கீ பொத்துன்னு கீழே போட்டுட்டு, சார் நீங்கள் ரொம்ப டூ மச்சாக தான் சார் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிவிட்டு அங்கேருந்து சுடர் வந்து குடுகுடுன்னு எஸ்கேப் ஆகிற மாதிரி காட்டுறாங்க. அப்பா எங்களோட வேலையை வந்து சொல்கிறதுக்காக தான் அவள் வந்தா, அவள் என்ன காரணமோ தெரியல இந்த விஷயத்த வந்து மழுப்பிட்டா சொல்ல மாட்டேங்கிறா. அவள் சொல்லாத விஷயத்த நானே சொல்கிறேன்ப்பா. என்ன விஷயம், எதுவாக இருந்தாலும் நீங்களே சொல்ல வேண்டியதானே. அபி நான் உனக்கு முழு சுதந்திரமும் தரேன், என்ன தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்பா எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான்ப்பா தெரியுது, எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல.
என்ன கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்களுக்கு இந்த கல்யாணம் டோட்டலாக வந்து பிடிக்கவே இல்லை, நீங்கள் அந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டணும், அதை சொல்ல தான் நாங்கள் எல்லோரும் வந்து சுடரை கூட்டிகிட்டு வந்தோம். அவள் சொல்ல மாட்டேன்ட்டா, எனக்கு இப்போதைக்கு இந்த கல்யாணம் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு அபி வந்து நெத்தி அடி அடிக்கிறாங்க. அதே மாதிரி தான் காவியாவும் மனோகரியை நாங்கள் அம்மான்னு கூப்பிடணுமா, இது எப்படிப்பா பாசிபிள், கண்டிப்பாக அது கனவுல கூட நடக்காது. மனோகரி எங்கே இருக்காங்க, நாங்கள் எப்படி அவங்கள ஆன்டின்னு கூப்பிட்டுட்டு இருந்த இடத்துல இருந்துக்கிட்டு அம்மான்னு கூப்பிடணுமா, இது பாசிபிளே கிடையாது. அதே மாதிரி கவினும் சொல்கிறாங்க, என்னாலையும் முடியாதுன்னு குட்டி பாப்பா அஞ்சலியும் வந்து அழகாக சொல்கிறாங்க. எல்லாரும் கிட்டக்க வாங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்பா எது செஞ்சாலும் உங்களோட நன்மை தாம்மா இருக்கும், இந்த சுச்சுவேஷனை நான் எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைப்பேன்னு தெரில. அப்பா ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டேன், அந்த பிரச்சனையிலேருந்து நான் தப்பிக்கணும்னா கண்டிப்பாக கல்யாணம் பண்ணாதான் உண்டு. என்னால் மனோகரியும் வந்து மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. அப்போனா நீங்கள் எங்கள் பேச்சை கேட்க மாட்டீங்க, போங்கப்பா போங்க, இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டணும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும்னு அபி, கவின், காவியா, குட்டி பாப்பா அஞ்சலி எல்லாரும் வந்து மாசம் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. பசங்களை விடுங்க, எனக்கு நல்லாவே தெரியும் எப்போதும் நீங்கள் என்ன தான் மனசில் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு, ஆனால் என்ன பண்ணுறது உங்களோட பிரச்சனை வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து இந்துமதி ஆவி வந்து யோசிக்கிறாங்க. நம்ம எழில் வந்து வருத்தப்படுற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்.